2018 நீ என்கிட்ட வேலை செஞ்ச, ஏன் 2025 சம்பளம் கேட்குற? இல்லை,
ஏன் கேட்கக்கூடாதா என்ன? திருமாவளவன்ட்ட சொல்லியிருக்காங்க, அவரும் உங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காராம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரை சரியா நடத்தலை, அவங்களுக்கு உரிய சம்பளம் தரல, பத்திரிகையாளர்களை சந்திச்சு உங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் முன்வைக்கிறாரு, அதற்கு என்ன பதில்னு இருக்குல்ல?
2018 நீ என்கிட்ட வேலை செஞ்ச, ஏன் 2025 சம்பளம் கேட்குற? அது மட்டும் கேட்கல. இல்லை,
ஏன் கேட்கக்கூடாதா என்ன?
அந்த ப்ரொடியூசர்ல இருந்து எல்லாரையுமே நான் கூட்டிட்டு வரேன், நாளைக்கே கூட்டிட்டு வரேன், அவரை உட்கார வைங்க, சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டார். சமீபத்தில் கரடிபுத்தூர்னு ஒரு இஷ்யூ, அந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, 2018 என்கிட்ட ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்சாராம், 4 வருடமா வேலை செஞ்சாராம், அவருக்கு என்ன சம்பளம் தரலையா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனா எப்போ வைக்கிறார் அதுன்னா, கரடிபுத்தூர் இஷ்யூ நான் எப்போ கையில் எடுத்தனோ அப்போ வைக்கிறார். அப்போ வடக்குல இருந்து ஒருத்தன் வந்து அவன் வணிகம் சிறப்பதற்காக ஒரு சாலை அமைப்பதற்காக தெற்கே இருக்கிறவங்களுடைய நிலத்துல மண் எடுக்கிறான். அப்போ மண் எடுக்கும் பொழுது இங்க மண் எடுக்காதடா அப்படின்னு தெற்கேல இருந்து ஒரு குரல் வருது. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், என்ன நீ கொண்டாடணும்ல, என்னை நீ கொண்டாடாம நான் யாரையோ திட்டின ஆடியோ இதெல்லாம் போட்டு என்னை எப்படி வந்து எவ்வளவு கீழ்த்தரமா இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தினான். இன்னைக்கு யார் பேசுறாங்க? கவினுடைய மரணத்தை யாராவது பேசியிருக்காங்களா? யாரெல்லாம் இந்த அரசை அதிகாரத்தை பாதுகாக்கும் போது அதுக்கு எப்பெல்லாம் வந்து இடைஞ்சல் வருதோ அப்பெல்லாம் பேசுறவங்க இப்ப பேசுறாங்களா? அன்னைக்கு வச்சுட்டு தான் பேச மாட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில் கரடிப்புத்தூர் விஷயம் நான் கையில் எடுக்கும் பொழுது இவங்க கையாண்ட பல விஷயங்கள் இது ஒண்ணு. அதுக்கு பின்னணி வேற வேற.
என்ன பின்னணி? இப்ப அந்த நபரை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா தெரிஞ்ச நபர் தான்.
எனக்கு தெரிஞ்ச நபர், எங்க ஊர் பக்கத்து ஊர் தான். எல்லாத்தையுமே சட்டப்பூர்வமா அணுகுங்கன்ற. உண்மையாக உனக்கு சம்பளம் தரலன்னா நீ என்ன பண்ணிருக்கனா ப்ரொடியூசர் மேலதான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அப்பதான் உண்மை என்னன்னு தெரியும். நீதிமன்றத்தில் வந்து சொல்லுங்க. ஏன் நீங்க நீதிமன்றத்துக்கு வராம சேனல் சேனல்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க?
வெறும் இப்ப சினிமா தொடர்பான குற்றச்சாட்டு மட்டும் இல்லை உங்க மேல, அரசியல் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இருங்க இருங்க. இல்ல இல்ல, கோபி நயினாருடைய இன்னொரு முகம் வன்முறையாளர், மிரட்டுறார், கொலை மிரட்டல். ஏ, என் வீட்டில் நான் உட்காந்துக்கிறேன்ப்பா, அது என் வீடுப்பா, அது என் வீட்டுக்கு நீ வர, நீ 50 பேர் வந்து உட்காந்துக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கிற. ஆனா அந்த வீடியோவை என்னவா எதுக்கு ஆதாரமா மாத்துறேன்னா கொலை மிரட்டல் பண்ணாருன்னு நீ சொல்ற.
திருமாவளவன்ட்ட சொல்லியிருக்காங்க, அவரும் உங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காராம். கட்சிக்குள்ள வேற யாரையும் வர விட மாட்டீங்களாமே,
தலைவர் இருக்கிறார், அப்ப நான் மாவட்ட செயலாளர், எனக்கு மாநில பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, யாராவது என்னை பற்றி சொல்லணும்ல.
உங்களுக்கு கீழே வேலை செய்யற அல்லது உங்க மாவட்டத்துக்குள்ள வேலை செய்யறவங்க மற்றவங்களுடைய பணிகளை தடுக்கிறீங்க,
இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது? மன உளைச்சல் ஆளாகிறேன், எனக்கு பயமா இருக்குது.
உங்களுக்கு பயமா இருக்கா?
ஆமா, ஏன்னா அப்போ என்னை அசிங்கப்படுத்துன்னு நீ நினைக்கிறேன். அதாவது வந்து காப்பி எடுத்து முடிச்சுன்னு குத்திட்டாரா, காரில் உட்கார வச்சு 1.5 மணி நேரம் என்னை திட்டி கூட்டிகிட்டு வந்தாராம். அவன் வந்து ஒரு லூசுப்பா, அவன் என்ன சொன்னாலும் அவன் இப்படி தான் பேசுகிறான் அப்படின்னு அந்த தலைவர் என்னை திட்டினாரா. வாங்க, என்னைக்காவது அநாகரிகமாக ஒரு மனிதரை அவர் பேசியிருக்காரா? அவரை நீங்கள் தவறாக பேசுனீங்கன்னா கூட அவர் அது மாதிரி பேசுகிறார்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
நிறைய சமூக விஷயங்கள் பேசுகிறீங்க, சமூக அக்கறையை வெளிப்படுத்துகிறீங்க. ஜனநாயகம் இல்லை, கவின் சுர்ஜித் அந்த விஷயத்தில், கவின் படுகொலையில் கூட, ஆணவ படுகொலையில் சுர்ஜித்துக்கிட்ட ஒரு ஜனநாயகம் கொண்டு போய் சேர்க்கப்படலை, ஒரு சாதிக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்டு போய் சேர்க்கப்படலை, இங்கே எல்லோரும் சமம்ன்ற அந்த சமத்துவ அரசியல் போய் சேர்க்கப்படலை, அம்பேத்கர் பெரியாரெல்லாம் சேர்க்கப்படலை, அதனால தான் இப்படி. அப்போ அது இங்கே வந்து சொசைட்டியாக ஒரு கடமை இருக்குது, எல்லாத்துக்கும் அந்த கடமையை கொண்டு போய் சேர்க்கணும்னுலாம் சொல்கிறீங்க. இன்னொரு பக்கத்தில் அப்படியே இப்போ இதெல்லாம் செய்யக்கூடிய, இதெல்லாம் உள்வாங்கி இருக்கக்கூடிய, இதெல்லாம் நடைமுறையில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் மேலேயே அப்படி இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டரை சரியாக நடத்தலை, அவங்களுக்கு உரிய சம்பளம் தரலை அப்படின்னு எல்லாம் ஒரு குற்றச்சாட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து உங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் முன்வைக்கிறாரு. அதற்கு என்ன பதில்னு இருக்குல்ல?
அதாவது இப்படியெல்லாம் பேசுறதுனால இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பேசுறதுனால தான்.
எப்படியெல்லாம்
இப்போ நான் கொஞ்சம் ஒரு குற்றச்சாட்டு வச்சேன்ல, பெரியாரை நீங்கள் ஒரு அரசியல் லாபமாக பார்க்குறீங்க. அப்போ பெரியாரை அரசியல் லாபமாக பார்க்குறவங்கள பெரியாரை ஒரு சமூக விடுதலையை பார்க்குற என் போன்றவர்களுக்கு வந்து கோபம் வருது. நான் ஏன்னா நான் விடுதலை பற்றி பேசுகிறேன் இல்லையா, அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இவன் இந்த பெனிஃபிட் மேலே கை வைப்போம் போலுது அப்படின்ட்டு. சமீபத்தில் கரடிபுத்தூர்னு ஒரு இஷ்யூ, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, 2018 என்கிட்ட ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சாராம், 4 வருடமாக வேலை செஞ்சாராம். அவருக்கு என்ன சம்பளம் தரலையா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனால் எப்போ வைக்கிறார் அதுன்னா, கரடிபுத்தூர் விஷயம் நான் எப்போ கையில் எடுத்தனோ அப்போ வைக்கிறார். கரடிபுத்தூர் விஷயத்தில் தலித் மக்களுக்கு லேண்டு வேணும் என்ன, ஆனால் அந்த லேண்டை நீங்கள் வந்து ஒரு பெருமுதலாளிக்கு வந்து சாலை அமைப்பதற்கு நீங்கள் மண்ணெடுக்க அனுமதிக்கிறீங்க. இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிற நாங்கள், நீங்கள் தான் சொன்னீங்க வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது. நீங்கள் அப்போது வடக்குலேருந்து ஒருத்தன் வந்து அவன் வணிகம் சிறப்பதற்காக ஒரு சாலை அமைப்பதற்காக தெற்கே இருக்கிறவங்களுடைய நிலத்தில் மண் எடுக்கிறான் இல்லையா, தெற்கே இருக்கிறவங்க இடத்துல மண் எடுக்கிறான். அப்போ மண் எடுக்கும் பொழுது இங்கே மண் எடுக்காதடா அப்படின்னு தெற்கேலேருந்து ஒரு குரல் வருது. நீங்கள் சொன்னீங்க பார், அந்த கம்பீரத்தோட அந்த வாய்ஸோடு ஒரு வாய்ஸ் வருது இல்லை. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், என்னை நீ கொண்டாடணும்ல. என்னை நீ கொண்டாடாமல் நான் யாரையோ திட்டின ஆடியோ என்ன இதெல்லாம் போட்டு என்னை எப்படி வந்து எவ்வளோ கீழ்த்தரமாக இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தினாங்க.
தன்னை வந்து பெரியாரிஸ்டாகவும் சொல்லிக்கினாங்க. எனக்கு வந்து இவங்கெல்லாம் பெரியாரிஸ்ட் இல்லைன்னு எனக்கு தெரியும். ரெண்டு விதமாக எப்பொழுதும் அறிவு ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஒன்று லாபமாக, இன்னொன்று வந்து நியாயமாக. அறிவை லாபமாக பார்க்கணுமா நியாயமாக பார்க்கணுமா அப்படின்னு இருக்கும் இல்லையா? நான் அறிவை நியாயமாக பார்க்கணும்னு நினைக்கிறவன், லாபமாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். அறிவை லாபமாக பார்க்குறவன் என்னை வந்து இந்த மாதிரி ஆக்சுவல் என்னென்ன கேட்டுருக்கணும், கோபி நீ எதுக்கு வந்து அவங்கள விமர்சிக்கிற இவங்கள விமர்சிக்கிற அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு யார் பேசுகிறாங்க? கவினுடைய மரணத்தை யாராவது பேசியிருக்காங்களா? யாரெல்லாம் இந்த அரசை அதிகாரத்தை பாதுகாக்கும் போது அதுக்கு எப்போல்லாம் வந்து இடைஞ்சல் வருதோ அப்போல்லாம் பேசுகிறவங்க இப்போ பேசுகிறாங்களா? அன்னைக்கு வச்சுட்டு தான் பேச மாட்டாங்க. அந்த நபர்கள் யாராவது இருக்கிறாங்களா? கவினுக்காக யாராவது பேசியிருக்காங்களா? பேசல. ஏன்னா இன்னைக்கு கவின் வீட்டுக்கு போனவங்க எல்லாருமே நான் என்னவா பார்த்தேன்னா, கவின் இறந்து போனதுக்கு ஜாதி ஒரு காரணம் இல்லை, அந்த ஜாதியை ஒழிக்கிறதுல உங்களுடைய முனைப்பு என்னவா இருந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த இடத்துல உங்ககிட்ட எந்த முனைப்பும் இல்லை. ஆனால் ஒரு சாவு வீட்டுக்கு வர ஒரு நபராக இருக்கிறீங்க, அது எல்லா காலத்திலும் நடக்கின்ற ஒரு சடங்கு இது. இந்த சடங்கை நான் வந்து ஒரு பொலிட்டிக்கலாக கவனிக்கவே மாட்டேன், இதுதான் உண்மை. அப்போ அந்த அடிப்படையில் கரடிப்புத்தூர் விஷயம் நான் கையில் எடுக்கும் பொழுது இவங்க கையாண்ட பல விஷயங்கள் இது ஒன்று. 2018 நீ என்கிட்ட வேலை செஞ்ச, ஏன் 2025 கேள்வி சம்பளம் கேட்குற? அது மட்டும் கேட்கல, என்னை எவ்வளோ இல்லை நான் கேட்டுக்கிறேன், ஏன் இவ்வளோ இழிவுபடுத்துகிற?
ஏன் கேட்கக்கூடாதா என்ன?
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, நீ என்கிட்ட சம்பளம் கேட்குற, வேலை செஞ்சுன்னு சொல்கிற. ஒரு சினிமா என்பது 60 பேர் 70, ஒரு சின்ன சினிமாவை சொல்கிறேன், 60 பேர் 70 பேர் வேலை செய்கிறது, 100 150 பேர் வேலை செய்கிற ஒரு இடம். என்கிட்ட நீ வேலை செஞ்சேன்னாக்கா அது எல்லாருடைய பார்வைக்கும் போய் சேரும். அந்த நபர்
ஆமா, அசிஸ்டன்ட் டைரக்டர்னா அப்புறம் அவங்க தான்.
ஆமாம் எல்லாருக்கும் போய் சேரும். ஆனால் நீ மட்டும்தான் சொல்லின்னு இருக்கிற. என்ன சொல்கிற? அந்த இதில் சம்பளம் கொடுக்கல, இதில் சம்பளம், அதாவது வெறும் வெறும் அவருக்கு சம்பளம் கொடுக்கலன்னு மட்டும் பேசலை, அவர் அறம் படத்துலேருந்தே சம்பளம் கொடுக்கல, நான் அந்த முதலாளிகளை ஏமாற்றிட்டாரு, இதெல்லாம் ஏமாற்றிட்டாருலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழக்கம் என் மேலே கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா, அதை பற்றி அந்த அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. போலீஸில் உட்காந்து பேசுகிறாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் அதை விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது சொல்கிறாரு, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியானா? நான் தான் சொன்னேன், அவரே ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள் இல்லையா? இப்போது இந்த ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தான் முதலாளி அப்படின்னா, நீங்கள் எனக்கு வந்து சம்பளம் தரலைன்னாக்கா இங்கே இருக்கிற பிற தொழிலாளிகள் மற்ற ஆட்கள்லாம் சொல்லுவாங்க தானே அவர் ஒர்க் பண்ணாருன்று. அது மாதிரி ஒரு என் ப்ரொடியூசர் சொல்லணும்ல, 2018 இருந்த ப்ரொடியூசர் நான் சொல்கிறது. இப்போது நான் கற்பூர நகரத்தின் மீது வழக்கு போட்டிருக்கிறேன்.
ஆனால் அன்னைக்கு வந்து 2018 அந்த ப்ரொடியூசர் சொன்னோம், அன்றைக்கி இருந்து எக்ஸிக்யூட்டிவ் சொல்லணும்ல, அன்றைக்கி இருந்து கோ டைரக்டர் சொல்லணும்ல, அங்கேருந்து அசோசியேட் சொல்லணும்ல. அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு காஸ்டியூம் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னாரு. காஸ்டியூம் பார்த்துக்கிட்டேன்னா அங்கெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்போ யார் வந்து காஸ்டியூம் டிசைனர்னு நாங்கள் கேட்குறோம். உனக்கு தெரியல,
அது எப்படி காஸ்டியூம் பார்த்த ஒரு காஸ்டியூம் டிசைனர் தெரியும்ல,
தெரியலல்ல, உனக்கு தெரியல. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப சிம்பிள். இதே இதில் நான் எல்லா அந்த ப்ரொடியூசர்லேருந்து எல்லாரையுமே நான் கூட்டிகிட்டு வரேன், நாளைக்கே கூட்டிகிட்டு வரேன். அவரை உட்கார வைங்க, சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டார். ஏன்னா யாருக்கும் தெரியாது. ஏன்னா என்ன அந்த ப்ரொடியூசரை ஃபோன் பண்ணி கேட்டார், யாருங்க இது இப்படி ஒருத்தர் வந்து கேட்குறாருன்னா, சரி விடுங்க சார் நீங்கள். நான் அவர்கிட்ட பெருசாக அதை விளக்கம் கொடுக்க விரும்பல, விடுங்க சார் அதை விடுங்க, அதுக்கு பின்னணி வேறு வேறு.
என்ன பின்னணி
நான் இந்த கரடிப்புத்தூர் இஷ்யூக்கு பின்னால் தான் இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு பெரியாரிஸ்டுகளாக தன்னை சொல்லிக்கிறவங்க.
கிரியேட் பண்றாங்களா? சரி, இப்ப அந்த நபரை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம்,
ஏன்னா தெரிஞ்ச நபர் தான்.
எனக்கு தெரிஞ்ச நபர், எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான், என்கிட்ட அடிக்கடி வர நபர் தான். வந்து போவாப்புல, ஆஃபீஸ்க்கு வருவாப்புல, நான் ஷூட் பண்ணுற இடத்துக்கு வருவாப்புல, என்னை பார்ப்பாப்புல, வாய்ப்பு கேட்பாப்புல, எல்லாமே இருக்கும். ஒன்றும் இல்லை தோழர், ரொம்ப சிம்பிள். என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே என்னை பார்க்க நிறைய பேர் வருவாங்க. நண்பர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள் எப்பொழுதும் வருவாங்க. எப்போ ஷூட் வந்தாலும் வருவாங்க. என்கிட்ட யார் புக் பண்ணாலும் அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிலாம் ரொம்ப சாதாரணமாலாம் நீ வந்து நான் அவர்கிட்ட வேலை செஞ்சேன் எனக்கு சம்பளம் கொடுக்கலன்னு நீ சொல்லிடலாம் முடியாது இல்லையா? சரி, சம்பளம் கொடுக்கலன்னா நீ அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து சொல்லுவான், நான் வர சொல்கிறேன் அந்த ப்ரொடியூசரை நாளைக்கே. இந்த அப்போ என்ன பண்ணியிருக்கணும்னா, இதை செய்தியாக்குறவங்க குறைஞ்சபட்சம் என்னை வந்து கேட்டாவது கேட்டிருக்கணும். நாங்கள் இப்படி ஒரு நபர் உங்கள் மேலே ஒரு புகார் வைக்கிறாரு, இவர் உங்ககிட்ட வேலை செஞ்சாரான்னா அப்படின்னா நான் உண்மையாக அந்த இடத்துக்கு போயிருப்பேன். அவங்க போட்டாங்களே போயிட்டு, சார் அவர் வர சொல்லுங்கள், நான் எல்லா என்கிட்ட ஒர்க் பண்ணேன், அந்த படத்தில் ஒர்க் பண்ண, 2018 ஒர்க் பண்ண எல்லாரையுமே நான் வர சொல்கிறேன், யாராவது இவரை பார்த்தாரான்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னது நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா என்னை வந்து அந்த கஸ்டமர் கேட்டார், சார் யார் சார் அது அப்படின்னு திரும்ப அவரும் கேட்குறாரு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்தையுமே சட்டப்பூர்வமாக அணுகுங்கன்றேன்.
வெறும் இப்ப சினிமா தொடர்பான குற்றச்சாட்டு மட்டும் இல்லை உங்க மேல, அரசியல் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாரு, கட்சியில அவருடைய
இருங்க இருங்க, இல்லை இல்லை, ஒன்று ஒன்றா பேசுகிறோம், ஒன்று ஒன்றா பேசுவோம், இதெல்லாமே பேசுவோம், ஒன்று ஒன்றா பேசுவோம். அப்போ என்னன்னா, ஏன்னா எது ஒன்று பொய்ன்னு உங்களுக்கு நிரூபணம் ஆயிடுச்சுன்னா அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக நீங்கள் அதை கவனிச்சிருவீங்க. அப்படின்னா நான் முதல்ல நீ அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சியா இல்லையா, அதை சட்டப்பூர்வமாக பல்வேறு ஆதாரங்களோட அதை நீ நிரூபி அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி நிரூபிக்கிறதுக்கு நீ எங்கேயுமே தயாராக இல்லை. நீ என்ன பண்ணுறன்னா, ஒன்று டைரக்டர் யூனியன் போயிருக்கணும், அங்கே போயிட்டு என்னை பற்றி சொல்லியிருக்கணும்.
இவர்கிட்ட நான் வேலை செஞ்சேன் சம்பளம் தரல. ஏன்னா எந்த டைரக்டரும் அசிஸ்டன்ட் டைரக்டர் சம்பளம் தர மாட்டான். ஏன்னா அது ப்ரொடியூசர் தருவார், எனக்கு ப்ரொடியூசர் தான் சம்பளம் தருவார். அப்படின்னும் போது டைரக்டர்
ஆமா, இப்போ ப்ரொடியூசர் தானே சம்பளம் தருவாரு, ஏன் உங்க மேல குற்றச்சாட்டு?
ஒன்றும் இல்லை சார். நீங்கள் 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 ஒரு இந்த ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு மேனேஜராக இருக்கிறீங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இருக்கிறீங்க. உங்கள் கீழே வந்து ஒரு 100 பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு யார் சம்பளம் தருவாங்க?
மேனேஜ்மெண்ட் தான் தரணும்.
அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் தருவீங்களா? உண்மையாக உனக்கு சம்பளம் தரலன்னா நீ என்ன பண்ணிருக்கனா ப்ரொடியூசர் மேலே தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அப்போ தான் உண்மை என்னன்னு தெரியும். இல்லை குறைஞ்சபட்சம் ப்ரொடியூசர்கிட்டயாவது போய் நியாயம் கேட்கணும். எப்பா நீ சம்பளம் கொடுத்துட்ட அவன்கிட்ட, அவன் எடுத்துக்கிட்டான் அந்த சம்பளத்தெல்லாம், என்னை ஏமாத்துறான் பண்ணாது போய் சொல்லு. அப்போ அவர் கேட்பார்ல, நீ எப்பப்போ வேலை செஞ்சேன்னு. நாங்கள் தானே கேட்குறோம். நாங்கள் ஒரு கேள்வி கேட்டேங்க. உட்காந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு எங்கே ஷூட்டிங் நடந்ததுன்னு கேட்டேன். என்கிட்ட நீ அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணல, ஆனால் பதில் சொல்லவே இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப இது சம்பந்தமாக நான் வந்து வழக்கு போட்டிருக்கிறேன் சைதாப்பேட்டை கோர்ட்டில். அது சம்பந்தமாக இவர் மேலே வந்து ஒரு வழக்கு நடக்குது. ஆமாம், நீதிமன்றத்தில் வந்து சொல்லுங்கள். ஏன் நீங்கள் நீதிமன்றத்துக்கு வராமல் சேனல் சேனலில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க? ஏங்க உங்களுக்கு ஒரு அநீதி நடந்தால் என்ன பண்ணுவீங்க? அதை சட்டப்பூர்வமாக மாற்றுவீங்களா, மாற்ற மாட்டீங்களா?
அது மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம்.
ஆமாம், முதல்ல சட்டப்பூர்வமாக மாற்றுங்க. ஏன்னா இப்போ நான் கூட உங்களை சொல்ல முடியுங்க. இப்போ நாளைக்கே உங்களை வந்து எனக்கு தேவேந்திரன் வந்து எனக்கு 10 லட்ச ரூபா தரணும் அப்படின்னு இல்லை சொல்கிறேன்.
10 லட்சமா? புரியுது புரியுது. இல்ல உதாரணத்துக்கு கூட கொஞ்சம் பயம்.
தேவேந்திரனுக்கு 10 லட்ச ரூபா தர, ஆமாம் இல்லை சொல்கிறேன், 10 லட்ச ரூபா தரணும்னு நான் ஒரு வழக்கு போட முடியும், ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். உங்கள் பேரில் கொடுக்க முடியாதா என்ன? போலீஸ் உங்களை கூப்பிடும். நான் வெளியே வந்து ஒரு சேனலில் வந்து உட்காந்துட்டு தேவேந்திரனை 10 லட்ச ரூபா ஏமாத்திட்டாருன்னு அது அந்த வினாடியே செய்தியாக மாறும் இல்லையா? இந்தியா கிளிட்ஸில் இருக்கிற ஒரு நெறியாளர் வந்து 10 லட்ச ரூபா கோபிநாதன் ஏமாத்திட்டாரு அப்படின்றது செய்தியாக மாறும். அப்புறம் 10 லட்ச ரூபாய் நான் எப்படி கொடுத்தன்றதை நான் நிரூபிக்கணுமா வேணாவா?
ஆமா
அப்போ நிரூபிக்கிறதுக்கு முன்னாலேயே செய்தியாக வருதுன்றது வந்து என்னை வந்து
சரி, அவதூறு தானே, குற்றச்சாட்டுன்னு கடந்து போலாம்ல. ஒரு குற்றச்சாட்டு நிரூபிச்சுக்கிட்டுன்னு இல்ல நீங்க ஒரு விளக்கம் கொடுத்துடலாம்ல, அதே மாதிரி பிரஸ் கிளப்ல ஒரு விளக்கம் கொடுக்கலாம்ல.
நான் நீதிமன்றத்துக்கு போயிட்டேன், நீ வா நீதிமன்றத்தை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அடுத்தடுத்து நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன்.
சரி, அதான் இப்ப சினிமா விட்டுருங்க, அரசியல் குற்றச்சாட்டு இருக்கு.
இருக்கிற இது ஒன்று, இது ஒன்று. அப்போ இதை நீ முதல்ல ப்ரூவ் பண்ணு, இதை நீ ப்ரூவ் பண்ணல. அடுத்தது என்ன? கொலை மிரட்டல் இல்லையா? கொலை மிரட்டல். அந்த வீடு என் வீடு, அங்கே உட்காந்துக்கிறவங்களாம் அவங்க சொந்தக்காரங்க, நான் மட்டும் தனியாக என் வீட்டில் உட்காந்துக்கிறேங்க, என் கூட யாரும் இல்லை. அவங்க சொந்தக்காரங்க வந்துருக்குறாங்க. யார்? அவங்க சித்தப்பா, அவங்க அப்பா வந்து என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. நான் எப்படிங்க கொலை மிரட்டல் பண்ணுவேன்? அந்த அதில் இருக்கிற அந்த டைலாக் பாருங்களேன். உடனே கோபி நயினாருடைய இன்னொரு முகம், கேவலமான நடவடிக்கை, வன்முறையாளர், மிரட்டுறார், கொலை மிரட்டல். என் வீட்டில் நான் உட்காந்துக்கிறேன்ப்பா, அது என் வீடுப்பா, அது என் வீட்டுக்கு நீ வர, நீ 50 பேர் வந்து உட்காந்துக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கிற. ஆனால் அந்த வீடியோவை என்னவா எதுக்கு ஆதாரமாக மாத்துறேன்னா கொலை மிரட்டல் பண்ணாருன்னு நீ சொல்கிற.
இது என்னங்க இது? ஒரு கொலை மிரட்டல்னா என்னங்க? நீ 50 பேர் உட்காந்துருக்கிற, நான் வந்து உன்னை கொலை மிரட்டல் பண்ணன்ற. அதுக்கப்புறம் என்ன சொல்கிற? ஒரு 18 பெண்கள் ஒரு வந்து பாலியல் பலாத்காரம் செய்தாக நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக. ஏப்பா நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அதுக்கு காவல் நிலையத்தில் இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அந்த இயர் சொல், அந்த தேதி சொல்லு, அந்த நாள் சொல்லு அப்படின்ற. இந்த மாதிரி நான் எதுக்குமே ஆதாரம் கிடையாது. என்ன எல்லாமே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உன்னை கொலை மிரட்டல் பண்ணல, ஏன் அப்போ உடனே நீ இமீடியட்டாக வந்து, ஏன்னா அந்த வீடு வந்து மீஞ்சூரில் எங்கள் வீடு, நீ மீஞ்சூர் போலீஸ் ஸ்டேஷனில் காவல் நிலையத்தை ஏன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல? அது நடக்குமா நடக்காதா? ஒருத்தர் உங்களை கொலை மிரட்டல் பண்ணால் ஒன்று அந்த தேதியில் நீ
சரி, ஒன்னா இருக்கோம், ஒரே கட்சிக்குள்ள இருக்கோம், பக்கத்து பக்கத்து ஊரு, சரி கட்சியில சொல்லணும்னு அதான் திருமாவளவன்ட்ட சொல்லியிருக்காங்க. அவரும் உங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காராமே.
லாஸ்ட்டாக தலைவரை போய் சந்தித்தேன், ஒரு வேலையாக நாங்கள் போயிருந்தோம். அப்போ தான் வந்து அந்த மயிலாப்பூரில் ஒரு படம் பார்த்துட்டு இருந்தார். தலைவரை போய் சந்திக்கிறதுக்கு போயிருந்தோம். அவர் என்னை கூப்பிட்டு கேட்டார், யார்ப்பா அவன், என்னப்பா உன்னை 1.5 மணி நேரம் நான் வந்து காரில் உட்கார வச்சு விசாரிச்சேன்னு சொல்கிறான், என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு வழக்கறிஞர் ரஜினிகாந்தை கூப்பிட்டு ஒரு ஒரு டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுப்பா அப்படின்னார். அப்புறம் ரஜினிகாந்த் என்ன கூப்பிட்டார், கொடுங்க நான் போட்டேன், ஏன்னா பாப்பா மோகன் தான் அந்த வழக்கை பார்த்துக்கிறாரு, அதனால் அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், அது சம்மந்தமான வழக்குகள் நான் இது பண்ணியிருக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, என் மீது நீ அவதூறுகளை உருவாக்கு.
கட்சிக்குள்ள வேற யாரையும் வர விட மாட்டீங்களாமே.
இல்லைங்க, இது எல்லாமே நிரூபிக்கிட்டோன்ற நான். அதாவது இது பாருங்களேன்,
இல்லை சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நீங்க தான் இருக்கணும்.
ஏங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இங்கே பாருங்களேன், தலைவர் இருக்கிறார், அப்போ நான் மாவட்ட செயலாளர், எனக்கு மாநில பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க.
ம்
யாராவது என்னை பற்றி சொல்லணும்ல.
ம்
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
இல்லை, அங்க உங்களுக்கு கீழே வேலை செய்யற அல்லது உங்க மாவட்டத்துக்குள்ள வேலை செய்யறவங்க மற்றவங்களுடைய பணிகளை தடுக்கிறீங்க.
அதுதாங்க, அது என்னன்னு சொல்லணும் இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தேவேந்திரன் வந்து என்னை மிரட்டுறாரு, தேவேந்திரன் என்னை வேலை செய்ய விட மாட்டேன்றார், தேவேந்திரனால நான் வந்து என் குடும்பமே வந்து தெருவில் நிற்குது, தேவேந்திரனால என்ன நடந்ததுன்னு நீ சொல்லணும்ல, நீ அது எப்படி நடந்ததுன்னு சொல்லணும்ல. இப்போ எதுவுமே சொல்லாமல் நீ பாட்டு பேசிக்கிட்டே இருந்தா நான் இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறது? அப்போ என்ன ஆகுதுன்னா, இது என்னை வந்து நீ ஏதோ ஒரு விதத்தில் வந்து மன உளைச்சல் ஆளாகிற, எனக்கு பயமாக இருக்குது.
உங்களுக்கு பயமா இருக்கா?
ஆமாம், ஏன்னா ஒருத்தன் வேலையே செய்யலை, திடீர்னு வேலை செஞ்சேன்னு சொல்கிறான். வேலையே செய்யலைங்க என்கிட்ட, ஆனால் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சேன்னு சொல்கிறேன். காரணம் என்னன்ற ஒரு சந்தேகம் வருமா வராதா? இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு பேராபத்தை நான் வந்து அப்சர்வ் பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன்னா? நான் சொல்கிறது புரியுது இல்லைங்க. வேலையை செய். இப்போ திடீர்னு வந்து நான் இந்தியா கிளிட்ஸில் வந்து ஒர்க் பண்ணேன், இந்தியா கிளிட்ஸில் வந்து நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல வெளியே போய் ஒரு இன்டர்வியூவில் சொல்லுங்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே என்னடா அது, இவன் ஏன் அவன் திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறான் இவன் அப்படின்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? யோசிப்பீங்கல்ல. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்க, தலைவர். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எதன் மீதாலும் குற்றச்சாட்டு வை, அதை சம்மந்தப்பட்ட நபர்களோடு நான் அதை விவாதிக்க தயாராக இருக்கிறேன். நான் கட்சியில் நான் டாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா, ஏங்க என் பின்னால் எப்படிங்க 2000 பேர் வருவான்?
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லைங்க. ஒரு காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீங்கள் என் கூட ஒரு நாள் இருங்க. ஒரு நாள் எவ்வளோ பேர் எங்களை சந்திக்கிறாங்க, எங்கள் பகுதிகளில் எவ்வளோ பேர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், எவ்வளோ பேருடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் போய் நிற்கிறோம். எங்கள் தவறான ஒரு நபராக இருந்தால் என் பக்கத்தில் யாராவது அப்படி வருவாங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒன்று மட்டும் உண்மை தோழர், எப்போ நான் வந்து ஒரு தனியார் துறைமுகத்தை நான் எதிர்த்தனோ அதிலிருந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அதை தான் சொல்கிறேன். அது என்ன ஆகுதுன்னா, அந்த பகுதிகளில் இந்த மக்கள் பிரச்சனைகள் யார் கையில் இருக்கிறாங்களோ அவங்களோட கேரக்டரை காலி பண்ணுறது. இப்போது என்னென்ன சொல்கிறாப்புலன்னா, நான் தயாரிப்பாளர்கள்ட்ட பணம் வாங்கிட்டேன், ஏமாற்றிட்டேன். எந்த தயாரிப்பாளர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா எம்எல்ஏ? ஏன்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டீங்கன்னாக்கா அடுத்த படத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துட்டு தான் நீங்கள் போக முடியும். எனக்கு சம்பளம் கொடுக்கல, நான் தாங்க வழக்கு போட்டிருக்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்படி தான் நம்ம போக முடியும். என்ன ரெண்டாவது, இதெல்லாமே என்னுடைய இஷ்யூ, என் ப்ராப்ளம். நீ ஏன் பேசுகிற முதல்ல? அப்போ என்னை அசிங்கப்படுத்துன்னு நீ நினைக்கிற. அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா அன்றைக்கி அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் சொன்னார், தம்பி உன்னுடைய பிரச்சனை என்னவோ அதை மட்டும் பேசு. அவர் அவனை ஏமாத்திட்டான். அதாவது கமிஷனருக்கு முன்னாலே என்ன சொல்கிறாப்புல, ஒரு நாள் அன்றைக்கி அந்த அன்றைக்கி என்கொயரி பண்ணும்போது அவர் ஒரு வந்து ஒருத்தரை வந்து ஒருத்தருடைய பேர் சொல்லி, ஜேபின்னு ஒருத்தருடைய பேரை சொல்லி 50 லட்ச ரூபா ஏமாத்திட்டார் அவரை அப்படின்னு சொல்லிட்டார். யார் முன்னால் நடக்குது? ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் உட்காந்துருக்காரு, இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காங்க. இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போ இந்த பக்கம் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. இல்லை, நான் அந்த நபர் வர சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணி எங்கே இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா அப்படின்னு வந்துட்டார். நான் என்னப்பா உனக்கு 50 லட்ச ரூபா தரணுமாப்பா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் ஏன் நான் தரணுங்க எனக்கு? அப்போ என்ன அர்த்தம்? இவ்வளோ பேர் இருக்கும். உடனே அவர்கிட்ட சொல்கிறார், உங்களை ஏன் உங்களை மிரட்டிட்டாரானா, பயந்துட்டீங்களா நீங்கள்? சொல்லுங்கள், நான் உங்களுக்கு 50 லட்ச ரூபா தரணும் தானே அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் சொல்கிறார், ஏய் நான் ஏன் அவர் ஏன்டா எனக்கு 50 லட்ச ரூபா தரணும்? அப்போ என்ன அர்த்தம் அது? அந்த இடத்துலையே அங்கே என்ன நடக்குது உங்களுக்கு புரியுதா? அப்போ என்னன்னா எதுவுமே நிரூபிக்கப்படாது. நான் தயாராக இருக்கிறேன், எப்போனாலும் நான் தயாராக இருக்கிறேன். உட்காருவோம், வாங்க, நீ வா உட்காரு. ஒரு சுற்றி கேமராவை நான் கொஷின் பண்ணுறேன். நீ என்கிட்ட ஒர்க் பண்ணதுக்கான கொஷின்ஸ் நிறைய இருக்கும். இது இங்கே இப்போ சொல்லக்கூடாது. நான் அதை நான் கேட்பேன்ல, கேள்விகள் கேட்பேன்ல, ஒவ்வொன்றும் கேட்கலாம். என்ன அப்படின்னு நீ ப்ரூவ் பண்ணிட்டேன்னாக்கா, ஒரு ரூபாய் ஒருத்தரை நான் ஏமாற்றிட்டேன், இல்லை என்னால் ஒருத்தர் பாதிச்சிட்டாங்க, நான் ஒருத்தர் மிரட்டி இருக்கிறேன். ஏங்க பொது வாழ்க்கையில் இருக்கிறேங்க, வெறும் சினிமா மட்டும் எடுக்கலை. நான் டெய்லி 2 எதிரிகளை சம்பாரிச்சுன்னு தான் இருப்பேன். 2 எதிரிகளை சம்பாதிப்பேங்க. ஏங்க ஒரு ஒரு பெண் வந்து ஒரு வரதட்சணை கொடுமையில் இறந்து போகிறா. நான் இறந்து போன பெண்ணுக்காக போய் நிற்கிறேன்னா எனக்கு அந்த குடும்பம் எதிராமா? அந்த பொண்ணு இறந்ததுக்கான காரணமானவர்கள் எனக்கு எதிராக இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? ஒரு கேஷ் அட்ராசிட்டிஸ்கில் போய் நிற்கிறேன். அப்போ அந்த பக்கம் எனக்கு ஒரு எதிரி உருவாகும். நான் டெய்லி 2 எதிரிகளை சம்பாரிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
ஏன்? ஆனால் ஒரு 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 சமூக விடுதலைக்காக நாம் வந்து வேலை செய்யும் பொழுது இதெல்லாம் நிகழ்ந்து தீரும். புரியுதுங்களா? இதெல்லாம் எனக்கு எதிரானது கிடையாது, அது அப்படி தான் நடக்கும். இன்னைக்கு இருக்க எல்லாருக்கும் நடக்கிறது தான் அது. ஆனால் நீ வந்து சொல்கிற குற்றச்சாட்டுகளை நீ முதல்ல நிரூபி, ஆதாரப்பூர்வங்களாக சட்டப்பூர்வங்களாக அந்த நபரோட நிரூபி. அப்படி நிரூபிக்கும் போது தான், அதுதான் நான் சொன்னேன், நான் உங்கள் மேலே தேவேந்திரன் எனக்கு 10 லட்ச ரூபா தரணும்னால ஒரு வழக்கு கொடுக்க முடியும். நாளைக்கு போலீஸ் என்னை என்கொயரி பண்ணல, 10 லட்ச ரூபாய் நீ எப்படிப்பா கொடுத்தேன்னு என்ன கேட்க முடியல, ஏது உனக்கு 10 லட்ச ரூபாய்? அதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். காசாக கொடுத்தேன்னா, செக்காக கொடுத்தேன்னா, டிரான்ஸ்ஃபர் பண்ணனா, இந்த மாதிரி கேட்கும்ல. இல்லை யாராவது நபர்களை வச்சுன்னு கொடுத்தியா, இது மாதிரி ஏதாவது ஒன்று கேட்கணும். ஒரு 30 லட்ச ரூபா ஒரு அந்தம்மாவே சொல்லுது, அந்த லண்டன் லேடி, நான் அறம்னு ஒரு படம் எடுத்ததுனால நான் கொடுத்த அந்த பணத்தைன்னு சொல்லுது. யார்? விஜய்ன்ற ஒரு ஆள் இல்லையா, ஒரு நபருக்கு. அந்த விஜய்ன்ற நபருக்கு கொடுத்த அந்த அக்ரிமெண்ட்டு அதை எடுத்துக்கிட்டு தான் எல்லாரும் வந்து அவர் பிஜேபி அவர்கிட்ட ஒரு காசு வாங்கிட்டார். என்னது இது? ஒரு குறைஞ்சபட்சம் இது ஒரு சில ஊடகவியலாளர்கள் கேட்குறவங்க ஒரு குறுக்கு கேள்வியாவது கேட்கணும்ல. என்னை ஒருத்தர் கேட்டார், சார் உங்ககிட்ட ஒர்க் பண்ணாரம்மா சார். நான் சொன்னேன், அவர் என்கிட்ட வேலை செய்யலைங்க அப்படின்னேன். ஒர்க் இப்போ இப்போ ஒரு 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 ஊடகவியலாளர் நான் ஒரு நடுநிலையாளராக பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறார், ஒர்க் பண்ணன்றார். நான் என்ன சொல்கிறேன், அவர் என்கிட்ட ஒர்க் பண்ணலங்கன்றார். இல்லை ஒர்க் பண்ணதாக சொல்லிட்டு நிறைய ஆதாரங்களை வச்சுன்னு இருக்கிறதாக சொல்கிறார் அப்படின்னாரு. சார் அந்த ஆதாரங்களை நீங்கள் பார்த்தீங்களா சார் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சார் ஆதாரங்கள் இருக்குது. இல்லை சார் ஆதாரங்களை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை நான் பார்க்கல. அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் என்கிட்ட வேலை செய்யறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அவரை நான் கொலை மிரட்டல் பண்ணதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்குது? ஏன் நீ இம்மிடியட்டாக பேசுகிறேன்? இப்போது திருவொற்றியூரில் ஒரு மேலே நான் வழக்கு கொடுத்தேன்னு சொல்கிறார். அப்புறம் ஏன் வாபஸ் வாங்கிட்டு போனேன்? என் மேலே நீ ஒரு வழக்கு கொடுத்தல, அதையும் வாபஸ் வாங்கிட்டு போகிற? இல்லை ஏன் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் என்னை கூப்பிடல? என் மேலே நீ ஒரு வழக்கு கொடுத்தல, ஏனங்க என்னை கூப்பிடல? நீ செய்த ஏதாவது ரியாக்ட் ஆகிருக்குதானே? இல்லை. இல்லை அந்த காலத்தோடு நடந்துருக்குதுன்னா இல்லை. சரி நீ எவ்வளோ நாள் வேலை செஞ்சேன்னு நான் கேட்குறேன். 27 நாள் வேலை செஞ்சுருக்கிறேன். அந்த அதனுடைய ஃபஸ்ட் ஷெட்யூலில் மட்டும். ஏன்னா அந்த ஷெட்யூலு 11 நாள் தான் நடந்து அதோட அந்த படம் நின்று போச்சு. கருப்பர் நகர்ன்ற படம் 11 நாள் தான் ஷூட்டிங் போச்சு, அதோட நின்றுடுச்சு. என்ன அதுக்கப்புறம் தான் 2 வருடம் கழித்து தான் திரும்ப அந்த படத்தை நாங்கள் ஆரம்பிச்சோம். 2-2 வருடம் சரியாக ஞாபகம் இல்லை. இதுதான் அதுக்குள்ளே இருக்கிற உண்மை.
ஓகே, ஸோ இது திட்டமிட்டு உங்க மேல ஒரு
திட்டமிட்டு இது தொடர்ந்து நடக்குது. இதை நான் கடந்து போகிறேன். ஆனால் எனக்கு என்னன்னா, யாரெல்லாம் நான் ரொம்ப நேசிச்சனோ இவங்க வந்து இவ்வளோ கம்மியாக நடந்துப்பாங்களா, இவ்வளோ குறைவாக நடந்துப்பாங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, பொலிட்டிக்கலாக என்னை எதிர்கொள்ளுன்றேன். உனக்கு தைரியம் இருக்குதா, அரசியலை என்னை எதிர்கொள் வா, நீ எவ்வளோ மோசமான ஆளுன்னு நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு கட்சிக்குள்ள எதனால சிக்கல் இல்லை? இல்லை
அதெல்லாம் ஏங்க அதை தான் சொல்கிறேங்க நான். தைரியம் இருந்தால் நாளைக்கு விடுதலை சிறுத்தைகள் அலுவலகத்துக்கு வர சொல்லுங்கள். தலைவருக்கு முன்னால் உட்காந்துப்போம், தலைவருக்கு முன்னாலே பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அதாவது வந்து காப்பி எடுத்து மூச்சில் ஊற்றிட்டாரா, காரில் உட்கார வச்சு 1.5 மணி நேரம் என்னை திட்டி கூட்டிகிட்டு வந்தாராம். அவன் வந்து ஒரு லூசுப்பா, அவன் என்ன சொன்னாலும் அவன் இப்படி தான் பேசுகிறான் அப்படின்னு தலைவர் என்னை திட்டினாரான். வாங்க, என்னைக்காவது அநாகரிகமாக ஒரு மனிதரை அவர் பேசியிருக்காரா? எப்பயுமே பேச மாட்டார். அவரை நீங்கள் தவறாக பேசுனீங்கன்னா கூட அவர் அந்த மாதிரி பேச மாட்டார். அதெல்லாம் எங்களெல்லாம் அவர் எப்படி நடத்துவார்? ஏங்க இன்ன வரைக்கும் அவரோடு நான் வந்து ரொம்ப நெருங்கின அவ்வளோ அன்பான உறவோடு இருக்கிறேங்க. இதெல்லாமே என்னென்னா நீங்கள் நல்லா பாருங்களேன், அந்த கரடிபுத்தூர் இஷ்யூவில் எல்லாருமே எனக்கும் தலைவருக்கும் ஒரு பிளவை ஏற்படுத்தணும் தான் எல்லாருமே முயற்சி பண்ணாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகவே இதெல்லாம் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது மாவட்ட செயலாளர் எடுத்துட்டாங்க. ஏங்க எல்லா கட்சியிலையும் மாவட்ட செயலாளர் மாற்றுறதுன்றது இயல்பு. ஒரு காலம் இருக்குதுல்ல, அதிகமான வருடங்கள் நான் தான் இருந்தேன், 6 வருடமாக நான் தான் இருந்தேன் மாவட்ட செயலாளராக. அதுக்கப்புறம் நான் இல்லை, இருந்தாலும் மக்கள் பணி நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். தலைவர் என்னை இது வரைக்கும் கேட்டதில்லை. இல்லைன்னா கரடிப்புத்தூர் விஷயம் எனக்காக அவர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் பேசுவாரா? பர்மிஷன் வாங்கி கொடுப்பாரா எனக்கு? அப்போ அவர் வாங்கி கொடுக்குறாரு. இதை நான் சொல்கிறேன்ல, தலைவர் எதிர்க்கு நான் சொல்ல முடியும்? ஏன் போலீஸே சொல்லும், ஆமாம் தலைவர் நேரடியாக எங்கிட்ட ஃபோனில் பேசினார், அந்த போராட்டத்தை வந்து நடத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு. இதெல்லாம் இருக்க தானே செய்யுது. அதாவது உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குதுங்க. வெளியே ஒருத்தன் வந்து இல்லை இல்லை அவங்க ரெண்டு பேரும் டெய்லி அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறான். இதை நாம் பேசிக்கிறதுல எந்த பல அது ரொம்ப மோசமான ஒரு இழிவான ஒரு விமர்சனம் அது. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா தவறுக்கும் ஆதாரங்கள் இருக்குது இல்லையா? அந்த ஆதாரங்களோடு நீங்கள் வாங்க, நான் பதில் சொல்கிறேன். தலைவரை பற்றி எதனா பேசுகிறேன், நான் என் கட்சிக்குள்ளே எனக்கு பிரச்சனைன்னா வா தலைவராண்ட போகலாம். ஆனால் நீங்கள் அப்படி பேசுனீங்களே இல்லையா நான் என்கிட்டன்னு நீங்கள் தலைவர்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் ஆனால் இப்படி பேசுனீங்களா அப்படின்னு நான் கேட்டுருவேன். இல்லை அப்படின்னு நான் கேட்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரியும் தலைவர் அப்படி பேச மாட்டார். நான் ஒரு நாளும் தலைவரை போய் கேட்கவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் இப்போ உங்களுக்கு எனக்கும் ஒரு நல்ல உறவு இருக்குதுன்னா நம்ம அதை கேள்வி கேட்க முடியும். ஏப்பா என்னப்பா இது இப்படி ஒரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு செய்தி படிச்சுட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை எனக்கு கேட்குறீங்க. நான் என்ன சொன்னேன், எனக்கு தெரியல அது. அப்புறம் பார்த்தா அது வேறு செய்தியிலேருந்து எடுத்து போட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி தான் நீ ப்ரூவ் பண்ணு. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம நீதிமன்றம் போக வேணாம், எங்கேயுமே போக போனால். நான் உங்களை மதிக்கிறேன், ஊடகவியலாளர்களை மதிக்கிறேன், மக்களை மதிக்கிறேன். உட்காருவோம். தலித் அமைப்புகளில் இருக்கிற எல்லா ஆக்டிவிஸ்டும் கூப்பிட்றேன் நான். என்ன உட்காருவோம், உட்காந்து எல்லாருக்கும் முன்னாலும் பேசுவோம். வா, தயாராக இருக்கிறியா, பேசலாமா? நீ நிரூபிச்சுட்டு போய்டு, என்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண நிரூபிச்சிரு.
நீ நிரூபிச்சிரு, நான் ஏற்றுக்கிறேன்.
நன்றி தோழர், உங்களுடைய நோக்கு நீங்கள் பகிர்ந்து நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.